Hello friends, welcome to Samsugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது ஒரு ஈவினிங் டைம். டீ போடலாம் அப்படின்னு அதுக்காக தான் பால் எடுத்துகிட்டு இருந்தேன். லேடிஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய பத்து விஷயங்கள் சொல்லலாம்னு இருந்தேன். இதில் வந்து மூணு விஷயங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தூக்கம். நமக்கு பகலில் வந்து நிறைய யோசனைகள் இருக்கும், நிறைய தேவைகள் இருக்கும், எதை பற்றி எல்லாமே யோசிச்சுட்டு இருப்போம். ஏன்னா லைஃப் வந்து அந்த மாதிரி தானே. ஒரு நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், இன்னொரு நாள் கொஞ்சம் டல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுதான் வாழ்க்கையே, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ என்ன தான் யோசனையாக இருந்தாலும் பகல்லே அதை யோசித்து முடிச்சிட வேண்டியது தான். நைட்டு வந்து அதை கொண்டு போகக்கூடாது. நைட்டு அப்படின்னாலே நமக்கு அது தூங்குறதுக்கான நேரம். கண்டினியூவாக ஒரு ஏழு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா தான் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இது ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உடம்புலையும் நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி நம்ம யோசிக்கிறதுமே தாறுமாறாக யோசிக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போது நமக்கே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு தெளிவாக யோசிக்கிற சிந்தனையில் நம்ம இருப்போம். அதனால் கண்டிப்பாக தூக்கம் வந்து ரொம்ப தேவை. அடுத்ததாக ரொம்ப பாரத்தை தூக்கி தலையில் வைக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும், தேவை உள்ளதாக இருந்தாலுமே அது எல்லாத்தையும் பாரமாக மனசில் சுமந்து சுமந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. சில விஷயங்கள் நம்மளால் வந்து மாற்ற முடியும், சில விஷயங்கள் மாற்ற முடியாது. அதுக்கான நேரம் வரும்போது தான் அது மாறும். அதனால் கொஞ்சம் கூலாக இருக்கிறதுக்கும் பழகிக்கணும். கொஞ்சம் காமெடி சீன்ஸ்லாம் பார்க்கலாம், நடக்கிற விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இருக்கிற பாரங்களை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க வேண்டியது தான். அடுத்ததாக மூணாவது சுயமரியாதை, சுயமதிப்பு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. சில பேர் வந்து உன்னால் இந்த விஷயம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டுவாங்க. அதை நீங்கள் அப்படியே நம்பிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஆயிடுவோம். ஆனால் நம்மளோட மதிப்பு என்னங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்மளால் என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நம்ம மேலே நமக்கே ஒரு மதிப்பு இல்லை, ஒரு மரியாதை இல்லை, நம்மளே வந்து செய்ய முடியாது அப்படி பின்வாங்கி போகிறோம் அப்படின்னா மற்றவங்க அதை எப்படி நம்புவாங்க? நம்மளோட வேலையை வந்து நம்ம தெளிவாக செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கான செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து கண்டிப்பாக கிடைச்சே தீரும்.